அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொளியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு ஃபோன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் ஃபோன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதே போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்கள் நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இந்த வாரத்திற்கான வரன்கள்: தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள், தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள், தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 16218. மணமகன் பெயர் முகமது சாலிக், அத்தா பெயர் சகாபுதீன், அம்மா பெயர் ராகிலா, வயது 31, படிப்பு BE, வேலை ITC company, வருமானம் 60,000, இருப்பிடம் ஈரோடு. எதிர்பார்ப்பு 24 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 20001. மணமகன் பெயர் கலீல் அகமது, அத்தா பெயர் முபாரக் அலி, அம்மா பெயர் அனிஸ் பானு, வயது 28, படிப்பு டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், வேலை எக்ஸிக்யூட்டிவ், வருமானம் 20,000, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 22 வயதிற்குள் 10th 12th any degree படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 20003. மணமகன் பெயர் உஸ்மான் அலி, அத்தா பெயர் ஜாதிக் பாஷா, அம்மா பெயர் ரஹுமான் பேகம், வயது 28, படிப்பு டிப்ளோமா, வேலை AC mechanical engineer, வருமானம் 50,000, இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் 12th any degree படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 20006. மணமகன் பெயர் பைசல், அத்தா பெயர் ரஹ்மத்துல்லா, அம்மா பெயர் நஜிமு நிஷா, வயது 28, படிப்பு BE EEE, வேலை இன்ஸ்பெக்ஷன் ஃபார்மர், வருமானம் 65,000, இருப்பிடம் திருவாரூர். எதிர்பார்ப்பு 26 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 20007. மணமகன் பெயர் பாஷித், அத்தா பெயர் ஹைதர் அலி, அம்மா பெயர் சையத் அலி ஃபாத்திமா, வயது 25, படிப்பு BE EEE, வேலை கார் லாக் அண்ட் கீ, வருமானம் 70,000, இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். தமிழ் முஸ்லீம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் PNM 268. மணமகள் பெயர் ரிபானா பர்வீன், அத்தா பெயர் அலி அக்பர், அம்மா பெயர் சலிமா ராணி, வயது 25, படிப்பு BCA maths MCA, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 29 வயதிற்குள் எனி டிகிரி படித்த IT company வேலையில் உள்ள மணமகன் வேண்டும்.
பதிவு எண் PNM 271. மணமகள் பெயர் நிலுஃபர் நிஷா. அத்தா பெயர் முகமது ஹனிபா. அம்மா பெயர் லத்திபா பேகம். வயது 25. படிப்பு 9th. இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் 10th 12th any degree படித்த ஓன் பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 274. மணமகள் பெயர் ரஷிகா நஸ்ரின். அத்தா பெயர் சைபுதீன் பாஷா. அம்மா பெயர் சகிலா பானு. வயது 27. படிப்பு BE MBA. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் BE படித்த IT company வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 276. மணமகள் பெயர் ஆஷிபா. அத்தா பெயர் முகமது காசிம். அம்மா பெயர் ஹாஜிரா. வயது 21. படிப்பு BSc MSc chemistry. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் BE படித்த IT company வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 279. மணமகள் பெயர் ஆயிஷத்துல் ஷபா. அத்தா பெயர் முகமது அப்பாஸ். அம்மா பெயர் தௌலத். வயது 32. படிப்பு MBBS. இருப்பிடம் திருநெல்வேலி. எதிர்பார்ப்பு 26 வயதிற்குள் MBBS MD படித்த டாக்டர் வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 20058. மணமகன் பெயர் சையது இப்ராஹிம். அத்தா பெயர் அன்சாரி. அம்மா பெயர் ரம்ஜான். வயது 30. படிப்பு 10th. வேலை டிரைவர். வருமானம் 28,000. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் 10th 12th படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 260. மணமகன் பெயர் முகமது. அத்தா பெயர் சிராஜுதீன். அம்மா பெயர் பேகம். வயது 32. படிப்பு BECS. வேலை IT company. வருமானம் 80,000. இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு 29 வயதிற்குள் BE master degree computer லைனில் உள்ள மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 262. மணமகன் பெயர் ஷேக் முகமது. அத்தா பெயர் சாகுல் ஹமீத். அம்மா பெயர் ஆமினால் பானு. வயது 32. படிப்பு டிப்ளமோ சிவில் இன்ஜினியர். வேலை ஓன் பிஸ்னஸ். வருமானம் 50,000. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 288. மணமகன் பெயர் அபுபக்கர் சித்திக். அத்தா பெயர் முகமது கனி. அம்மா பெயர் சரிதா பேகம். வயது 35. படிப்பு 10th. வேலை கொரியர். வருமானம் 25,000. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகள் வேண்டும்.
பதிவு எண் PNM 20111. மணமகன் பெயர் அசாருதீன். அத்தா பெயர் அபுபக்கர். அம்மா பெயர் ரஜியா பேகம். வயது 39. படிப்பு BE mechanical. வேலை IT company. வருமானம் 3 லட்சம். இருப்பிடம் ஈரோடு. எதிர்பார்ப்பு 33 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். தமிழ் முஸ்லீம் மறுமணம் பெண் வரன்கள். பதிவு எண் PNM 258. மணமகள் பெயர் சரிபூன் நிஷா. அத்தா பெயர் ஷேக் அப்துல்லா. அம்மா பெயர் மும்தாஜ். வயது 29. படிப்பு 10th. இருப்பிடம் தூத்துக்குடி. எதிர்பார்ப்பு 37 வயதிற்குள் 10th 12th படித்த மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 20403. மணமகள் பெயர் ஆயிஷா பர்வின். அத்தா பெயர் ஜாகீர் ஹுசேன்.